Welcome to Aachi samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது sali irumal, தொண்டைவலி, தொண்டைக்கட்டு இதெல்லாமே சரி செய்கிற மாதிரி வெத்தலை வச்சு சூப்பரான ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். அஞ்சு வெத்தலை, பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளியை மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், ஏழு எட்டு போல் பூண்டு பல், அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வச்சுருக்க மிளகு சீரகம் சேர்த்துடலாம். இதை ஃபஸ்ட்டு தட்டிக்கலாம். இது கூட நம்ம வச்சுருக்க வெத்தலையை பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா இடிச்சு எடுத்துக்கணும். இடித்து வச்சிருக்க வெத்தலையோட பூண்டு பல் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இடித்து எடுத்தாச்சு. இடிக்கல் இல்லை அப்படின்னா இது எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கணும். அடுத்து நம்ம வச்சிருக்க புளி தண்ணியில் தக்காளியை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டு பிசைஞ்சு விட்டுறலாம். ரசத்துக்கு பழுத்த தக்காளியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூட இடித்து வச்சிருந்ததை சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். வரமிளகாய் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். கரைச்சி வச்சிருக்க ரசம் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் நொரக்கூட்டி வரட்டும். ரசம் நொரக்கூட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். நல்லா அந்த மாதிரி நொரக்கூட்டி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், வெத்தலை ரசம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வச்ச உடனே நம்ம வந்து எடுத்துக்காம கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து வெத்தலையில் இருக்க அந்த சாறு ஃபுல்லாக ரசத்தில் இறங்கி இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.